Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 1 சாமுவேலின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 43ஆம் வசனம். 1 Samuel chapter 17 verse 43. பெலிஸ்தன் தாவீதை பார்த்து, நீ தடிகளோடே என்னிடத்தில் வர நான் நாயா என்று சொல்லி அவன் தன் தேவர்களை கொண்டு தாவீதை சபித்தான். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளிலும் பிரியமானவர்களே, கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, சத்துரு அவன் யாராய் மாறப்போகிறான் என்று சொல்லி அவன் வாயே அறிக்கையிடும். உங்கள் சத்துருக்கள் எப்படி மாறப்போகிறார்கள் என்று சொல்லி அவர்கள் வாயே அதை அறிக்கையிடும். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். அநேக சூழ்நிலைகளில் உங்களை எதிர்த்து வருகிற சத்துருக்களை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் நாம் தவிப்போம். அந்த சத்துரு நம்மை விட பெரியவனாய் தெரிவான். அந்த பிரச்சனை நம்மால் ஹேண்டில் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப உயரமாக தெரியும். தாவீது குள்ளமானவன், கோலியாத் மிக உயரமானவன். அவனுக்கும் இவனுக்கும் சரீர அளவில், உடல் அளவில், பலத்தின் அளவில் மேட்சே கிடையாது. பெரிய ஆள். இப்படி தான் அநேக வேளைகளில் நாம் சந்திக்கிற பிரச்சனைகளை பார்த்து ரொம்ப பெருசாக நினைப்போம். ஐயோ, இதை தாண்ட முடியாது, இது உயரமாக இருக்குது, இது பெருசாக இருக்குதுன்னு. ஆனால் நீங்கள் தாவீதை போல கொஞ்சம் கிட்ட போய் ஆண்டவருடைய பலத்தினால நீங்கள் போகும்போது அந்த பிரச்சனையே உங்களை பார்த்து சொல்லும், நான் ஒன்றும் இல்லை, நான் நத்திங்னு சொல்லும். அதுதான் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்குற அடையாளம். ஆண்டவர் கொடுக்குற ரேமா இன்னைக்கு அதுதான். உங்கள் பிரச்சனை அறிக்கையிடும். உங்கள் சத்துருக்கள் சொல்லுவார்கள் அவர்கள் யார் என்று சொல்லி. பாருங்கள், தாவீது கிட்ட நெருங்கி போகும்போது கோலியாத்து 40 நாளாக என்னென்னலாம் சொல்லிட்டு இருந்தான். நான் யார், நான் எவ்வளோ உயரம், என் கிட்ட வர முடியுமா, நான் இப்படி பண்ணுவேன், நான் அப்படி பண்ணுவேன், என்கிட்ட வா, என்னை மோதிப்பார், ஒத்தைக்கு ஒத்தைக்கு வா, இங்கே இருக்கிறவன் ஒத்தைக்கு ஒத்தை என்னை ஜெயிச்சுப்பார், இல்லைனா உங்களுடைய எல்லா பிரேதத்தையும் ஆகாயத்து பறவைகள் கொடுப்பேன்னு தன்னை ரொம்ப பிரம்மாண்டமாக பேசிகிட்டு இருந்தவன் தாவீது கிட்ட போனோடனே அவனே வாயில சொல்கிறான், நான் நாயான்றான். அர்த்தம் என்ன? சத்துருவே சொல்கிறான் நான் நாய். ஆம் பிரியமானவர்களே, சத்துருவின் வாயிலிருந்து நாயின்னு வந்துருச்சுல பாருங்க. தாவீது அதுக்கப்புறம் அவனை நாயாக தான் ட்ரீட் பண்ணான்.
அவனை கோலியாத்தா பார்க்கவே இல்லை, நாயாவே பார்த்தான் பாருங்க. எப்படி ஒரு நாயை நம்ம ரோட்டில் கல்லெடுத்து அடிப்போமோ அதே போல் கோலியாத்தை கல்லெடுத்து அடித்தான் பாருங்க. ஒரு கல்லில் அவன் செத்து போனான். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் பார்வை உங்கள் எண்ணங்கள் சத்துருவை பார்க்கும் பொழுது அவனை தேவனுடைய பலத்தை கொண்டு நீங்கள் பார்க்கும் பொழுது அவன் நாயாக தெரிவான். அவன் ஒன்றுமில்லாதவன், வெளியிலே தான் பெருசாக தெரியுது. இந்த காலை வேளையில் நீங்கள் எதை சந்திக்கிறீங்களோ கர்த்தர் உங்களோடு கூட பேசிட்டு இருக்கிறாரு. நீங்கள் சந்திக்கிற பிரச்சனை அது ஒன்றுமில்லாமல் அது நிர்மூலமாக போகிற காரியம். அதை நாயா ட்ரீட் பண்ணுங்க. அதை சத்துருவே அறிக்கை செய்யும்படியாக கர்த்தர் உங்களுக்கு பலன் தருவாராக. பாருங்கள், மோசே பார்வோனிடத்துல பேசிட்டு பேசிட்டு வர்றார். ஒவ்வொரு நாளும் போயிட்டு வர்றார்ல, ஒரு ஒரு அற்புதத்துக்கு முன்னாலையும். அப்போ பார்வோன் லகுவாரான் கடினமாறான், லகுவாரான் கடினமாறான். கடைசியா தலைச்சன் பிள்ளை சாவதற்கு முன்பதாக பார்வோன் மோசேயை பார்த்து இதே கோலியாத்தை போல ஒரு வார்த்தை சொல்லுவான். மோசே, நீ அப்பாலே போ, இனி உன் முகத்தை நான் பார்க்காதபடிக்கு எச்சரிக்கையாயிரு, இனி என் முகத்தை காணும் நாளில் நீ சாவாய் அப்படின்னு பெரிய சவால் விடுவான் பார்வோன். அப்ப மோசே அந்த சத்துருவின் வாயிலிருந்து வந்த அறிக்கையின்படியே ஆம்னு சொல்லுவார். என்ன தெரியுமா சொல்லுவார்? இனி உன் முகத்தை நான் பார்ப்பதில்லை. அதான் லாஸ்ட் டே, அதோட முடிஞ்சுது. இனி பார்வோனுக்கும் மோசேக்கும் சம்பந்தம் இல்லை. எங்கு தெரியுமா மோசே பார்வோனை பார்த்தாரு? அந்த செங்கடல்ல ஜனங்கள் எல்லாம் தாண்டி போகும்போது அவர்களை பின்தொடருவேன் அழிப்பேன் உள்ள என்றான் பாருங்க. மறுபடியும் செங்கோலை அந்த கோலை மோசே நீட்டும் போது நேருக்கு நேர் பார்வோனுடைய முகத்தை பார்க்குறாரு. பார்த்த நாளில் மோசே சாகலை, பார்வோன் செத்தான். அந்த வார்த்தையின்படியே அவனுக்கு நடைபெற்றது. ஆம், சத்துருவின் வாய் அறிக்கையிடும், அது கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான அடையாளம். தைரியமாய் புறப்பட்டு போங்கள், எதிர்கொள்ளுகிற காரியங்களை ஜெயிப்பீர்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போமா? பிதாவே, உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளில் துவண்டு போய் சோர்ந்து போய் எப்படி இந்த பிரச்சனையை, எப்படி இந்த போராட்டத்தை, எப்படி இந்த பலவீனத்தை, எப்படி எப்படின்னு சொல்லி ஆண்டவரே கலங்கி நின்று கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு சத்துருவின் வாயிலிருந்து வந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். சத்துருவே தன்னை நாய் என்றும், சத்துருவே என் முகத்தை பார்க்கும் பொழுது சாவேன் என்றும் சொன்ன அந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, நம்முடைய பிள்ளைகள் சத்துருவை உம்மை கொண்டு பார்க்கத்தக்கதாக, உம்முடைய கண்களை கொண்டு பார்க்கத்தக்கதாக அந்த விசுவாசத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் இந்த நாளிலே தருவீராக. தாவீதினிடத்தில் இருந்த விசுவாசத்தின் ஆவி, தாவீதினிடத்தில் இருந்த ஜீவனுள்ள தேவனுடைய நாமத்தை நம்புகிற அந்த கிரியை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படட்டும். இந்த நாளில் அவர்கள் ஜெயிக்கட்டும். கர்த்தர் கொடுத்த அந்த நல்ல ரேமாவுக்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம். தொடர்ந்து நம்முடைய பிள்ளைகளை கைகளை பிடித்து நடத்துங்கப்பா. இயேசுவின் நாமத்திலே கேட்டுக்கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஜெயமாய் வைப்பாராக. ஆமென்.